பனைமரத்து மேல கட்டின கலசம் ஃபுல்லா நிறைஞ்சுமே எங்களுக்கு சந்தோஷம் இல்லை. எல்லாமே தூர தான் ஊத்தணும். நாங்க பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால எல்லாமே வேஸ்டா போயிட்டு. நேத்து நைட்டு எங்க ஊர்ல நல்ல மழை. அப்பவுமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பனைமரத்துல பதநீர்காண்டி கட்டின கலசம் மழை தண்ணியில ஃபுல்லா நிறைய போகுது அப்படின்னு. அதே மாதிரி டீம் பசங்க எல்லாரும் காலையிலே வந்துட்டோம். காலையில வரைக்கும் மழை தூத்திக்கிட்டே இருந்துச்சு. பனைமரத்துல ஏறவே முடியல. வழுக்கு வழுக்குன்னு வழுக்கிட்டே இருந்துச்சு. எப்படியோ மேலே ஏறி பார்த்தா கலசம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. ஆனா சந்தோஷமே இல்லை. பாதி பதநீர் பாதி மழை தண்ணி எல்லாமே தூர தான் ஊத்தணும். நாங்க பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால எல்லாமே வேஸ்டா போயிட்டு. இந்த பனைமரம் இப்போ தான் நல்லா பதநீர் போட்டுச்சு. எப்போதும் பனைமரத்து பாலையும் கலசத்தையும் சேர்த்து சாக்கு மாதிரி கட்டி விடுவோம். மழை பெஞ்சா மழை தண்ணி உள்ள போயிடக்கூடாது, பூச்சி எதுவும் விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர் பண்ணி சாக்கு மாதிரி கட்டி விடுவோம். இப்போ எங்க மழை பெய்யுது, வெயில் தானே அடிக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுட்டோம். இயற்கை நைட்டோட நைட்டா வேலையை காட்டி விட்டுட்டு இதுவும் எங்களுக்கு ஒரு பாடம் தான். இனியாவது கவனமா இருக்கணும். மறுபடியும் பாலையெல்லாம் சீவி விட்டு சுண்ணாம்பை போட்டு கலசத்தை கட்டி விட்டுட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நல்லா பதநீர் போட்டுச்சு. இனி அந்த மாதிரி பதநீர் போடுமான்னு தெரியல. 3 நாள் பாலையை சீவி விட்ட பிறகு தான் தெரியும். முயற்சி பண்றதை யாரு விட போறா? முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பா பதநீர் போடும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு.